இன்னும் ஒன்றிரண்டு நிமிடங்களில் Vijay தான் உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய இடத்தை சென்றடைய இருக்கின்றார். மரக்கடை பகுதியை வந்தடைந்திருக்கின்றார். கிட்டத்தட்ட திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்திலிருந்து ஐந்து மணி நேரம் பயணம் செய்து விஜயினுடைய வாகனம் அந்த பகுதியை வந்தடைந்திருக்கின்றது. மரக்கடையிலே பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியோடு விஜயை வரவேற்க காத்திருக்கின்றார்கள். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை Vijay இன்று தொடங்கி இருக்கின்றார். இன்று மட்டுமல்ல, வாரத்தின் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் Vijay இதே போன்று பல்வேறு இடங்களுக்கும் தேர்தல் பரப்புரைக்காக செல்ல இருக்கின்றார். இதே போன்ற அதிர்வலையை தமிழ்நாடு முழுவதும் Vijay ஏற்படுத்த இருக்கின்றார். இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் பயணம் செய்யும் பொழுது அந்த நகரம் இப்படித்தான் குலுங்க போகின்றது என்று சொல்லும் விதமாக திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியில் தங்களுடைய முதல் நாளின் முதல் கூட்டத்திலேயே பலம் என்ன என்பதை தமிழக வெற்றி கழகத்தினர் தமிழக அரசியல் களத்திற்கு உணர்த்தி இருக்கின்றார்கள். முழுக்க முழுக்க இளம் தொண்டர்கள், பதினெட்டிலிருந்து இருபத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட ஏராளமான தொண்டர்கள், மூன்று தலைமுறையினரை ரசிகர்களாக கொண்டிருக்கக்கூடிய தமிழின் ஒரே நடிகர் என்று புகழப்படக்கூடிய Vijay தான் தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக அந்த வெற்றி கழகத்தினுடைய முதல் சுற்றுப்பயணமாக இதை திட்டமிட்டு இதை நடத்தி இருக்கின்றார்கள். தற்பொழுது மார்க்கெட் பகுதியிலே ஏராளமானவர்கள் குவிந்திருக்கின்றார்கள். உரை நிகழ்த்த இருக்கின்ற இடத்தை Vijay நெருங்கி இருக்கின்றார். இன்னும் சற்று நேரத்தில் Vijay உரையாற்ற உள்ள நிலையில்தான் எவ்வளவு நேரம் Vijay உரையாற்ற இருக்கின்றார் என்பது ஒரு பெரும் எதிர்பார்ப்பாக எழுந்திருக்கின்றது. பத்து முப்பத்தி ஐந்து மணிக்கு வரவேண்டிய இடத்திற்கு கிட்டத்தட்ட ரெண்டு முப்பது மணிக்கு தான் Vijay வந்திருக்கின்றார். எனவே பத்து ஒரு நான்கு மணி நேரத்திற்கு மேலாக தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. ஐந்து மணி நேரம் வரை பயணம் செய்திருக்கின்றார். காலை எட்டு மணிக்கு வீட்டிலிருந்து திருச்சிரா சென்னை விமான நிலையம் புறப்பட்டு ஒன்பது மணிக்கு மேலாக விமான நிலையத்திலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு தனி விமானம் பிடித்து ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு உள்ளாக திருச்சிராப்பள்ளி விமான நிலையம் வந்தடைந்து அந்த விமான நிலையத்திலிருந்து டிவிஎஸ் டோல்கேட் வரை இருக்கக்கூடிய நான்கு கிலோமீட்டர் தூரத்தை கடக்கவே கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் பிடித்திருக்கின்றது. விஜயனுடைய வாகனம் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்லும் விதமாக தொண்டர்கள் முண்டியடித்து அந்த வாகனத்தை பார்க்க வருகை தருகின்றார்கள். காவல்துறை வாகனம் உள்ளிட்டவையெல்லாம் நிறுத்தப்பட்டும் கூட ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து விழுகக்கூடிய அளவிற்கு கூட்டம் அதிகரித்திருக்கின்றது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருடைய முதல் சுற்றுப்பயணம் இது. இனி ஒவ்வொரு வாரத்திலும் சனிக்கிழமையில் அவர் சுற்றுப்பயணம் செல்ல உள்ள நிலையில் தமிழக வெற்றி கழகத்தினர் செய்து கொள்ள வேண்டிய ஏற்பாடுகளையும் இந்த கூட்டத்தின் மூலமாக அவர்கள் உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு பெரும் கூட்டத்தோடு Vijay வந்திருக்கின்றார். Vijay வருகின்றார் என்ற தகவல் தெரிந்தவுடனேயே ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் திருச்சியில் குவிந்திருக்கின்றார்கள். அதே போன்று அரியலூரிலும் கூட பேருந்து நிலையத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலே ஏராளமானவர்கள் காத்திருக்கின்றார்கள். குன்னம், பெரம்பலூர் உள்ளிட்ட நகரங்களிலும் கூட விஜயினுடைய வருகைக்காக பலரும் காத்திருக்கின்றார்கள். வாகனத்திற்கு வழி ஏற்படுத்தி வரக்கூடிய நிலையிலே நிற்பதற்கு இடமில்லாமல் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. உரையாற்றும் இடத்தை Vijay நெருங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் காவல்துறையினர் தலையிட்டும் கூட அந்த இடத்தில் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஏராளமானவர்கள் குவிந்திருக்கின்றார்கள். காவல்துறையினர் வழி ஏற்படுத்தி விஜயினுடைய வாகனத்தை முன்பக்கமாக கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தினுடைய முதல் உரைவீச்சை தொடங்க இருக்கின்றார். இன்றைய நாளில் திருச்சியோடு சேர்த்து நான்கு இடங்களில் உரை நிகழ்த்துகின்றார். மேலும் அடுத்த வாரத்திலும் அடுத்தடுத்து வரக்கூடிய சனிக்கிழமைகளிலும் சென்னை உட்பட பல்வேறு இடங்களுக்கும் Vijay செல்ல இருக்கின்றார். எனவே Vijay செல்லக்கூடிய நகரங்களிலே Vijay பயணிக்கக்கூடிய பாதைகள் அனைத்துமே கூகுள் மேப் மூலமாக பார்த்தோம் என்றால் சிவப்பு நிற கோடுகளால் காணப்படுகின்றன. அந்த அளவு ஒரு பெரும் கூட்டத்தோடு Vijay சென்று கொண்டிருக்கின்றார். மரக்கடையில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் சிலை அருகே Vijay உரையாற்ற திட்டமிட்டிருக்கின்றார். இதுவரை ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அந்த ஒரு இடத்தில் மட்டும் குவிந்திருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கானோர் மூன்று பக்கமும் திரண்டு நிற்கின்றார்கள். எனவே விஜயினுடைய இந்த முதல் சுற்றுப்பயணம் என்பது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை, Vijay மீதான ஒரு எதிர்பார்ப்பை எகிர வைத்திருக்கின்றது என்று சொல்லலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே தமிழக வெற்றி கழகம் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகின்றது என்பதற்கான ஒரு உதாரணமாக கண்முன் சாட்சியாக இந்த பெரும் கூட்டத்தை சாத்தியப்படுத்தி இருக்கின்றார் Vijay. மிக குறைவான காலம்தான் இருந்தது. நாம் பார்க்க முடியும், அந்த கூட்டத்திலே ஒருவர் மற்றொருவர் மீது கீழே விழுந்தாலே கிட்டத்தட்ட அடுத்த ஒரு ஐந்து நிமிடத்திற்கு ஒருவர் மீது ஒருவர் கீழே சாயக்கூடிய விதமாக பெரும் கூட்டம் இருக்கின்றது. ஒருவரை ஒருவர் நெருங்கி உரசியபடி நின்று கொண்டிருக்கின்றார்கள். தவெக தலைவருடைய வாகனம் மரக்கடையினுடைய குறிப்பிட்ட பகுதியை சென்றடைவதற்கு முன்பாகவே பெரிய அளவில் கூட்டம் கூடியிருக்கின்றது. சிலை அருகே அதிக அளவிலான கூட்டம் இருக்கக்கூடிய நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay அந்த பகுதியை நெருங்கி இருக்கின்றார். தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் திருச்சிராப்பள்ளியில் பல மாநாடுகள் நடைபெற்றிருக்கின்றன, திருப்பூர் மாநாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. அந்த மாநாடுகளுக்கு வந்தவர்கள் எத்தனை பேர் என்று கணக்கெடுத்தால் அந்த கணக்கெடுப்புக்கும் இன்றைய விஜயினுடைய இந்த தேர்தல் சுற்றுப்பயணத்தில் ஒரு இடத்தில் நின்று பேசுவதற்காக கூடியிருக்கக்கூடிய கூட்டத்திற்கும் பெரிய வேறுபாடு இருக்காது. காரணம், கிட்டத்தட்ட மூன்று மாநாடுகளுக்கு கூட வேண்டிய கூட்டம் அளவு விஜயினுடைய இந்த தேர்தல் சுற்றுப்பயணத்திற்காக பெரிய அளவிலான கூட்டம் கூடியிருக்கின்றது என்பதை நாம் பார்க்க முடியும். இந்த இடத்தில் மட்டுமல்ல, மரக்கடையில் மட்டுமல்ல, விமான நிலையத்திலிருந்து Vijay வரக்கூடிய வழி எங்கும் மக்கள் கூட்டம் காணப்பட்டது. குறிப்பாக சாலைகளில் செல்லக்கூடியவர்கள் தங்கள் வாகனத்தை நிறுத்திவிட்டு Vijay செல்லக்கூடிய காட்சியை மகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டிருந்தார்கள். பாலக்கரை உள்ளிட்ட இடங்களிலெல்லாம் டிவிஎஸ் டோல்கேட் போன்ற மேம்பாலங்களின் மீது நின்று மக்கள் விஜயினுடைய வரவை எதிர்நோக்கி காத்திருந்து அவர் வந்தவுடன் தங்களுடைய செல்போனிலே விஜயினுடைய அந்த வாகனத்தை படம் பிடித்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. குடும்பம் குடும்பமாக நின்று விஜயினுடைய வாகனம் செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்தார்கள். எனவே விஜயினுடைய இந்த வரவு திருச்சிராப்பள்ளியிலே இன்று ஒரு பெரும் அதிர்வலை ஏற்படுத்தி இருக்கின்றது. திருச்சி என்பது தமிழ்நாட்டிலே அதிகப்படியான சட்டமன்ற தொகுதிகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்திலே தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை விஜய் தொடங்கி இருக்கின்றார். எனவே ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக இந்த கூட்டம் அமைந்திருக்கின்றது. இதில் மிக முக்கியமாக விஜய் சார்பிலே, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பிலே இந்த தொடக்க விழாவிற்கு அனைவரும் வர வேண்டும், திருச்சிராப்பள்ளி நடைபெறக்கூடிய கூட்டத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய மாவட்டத்திலிருந்து தொண்டர்களை அழைத்து வர வேண்டும் என்பது போன்ற எந்த விதமான வேண்டுகோளும் முன்வைக்கப்படவில்லை. வழக்கமாக இது போன்ற கூட்டங்களுக்கு தொண்டர்களை அழைத்து வருவதற்கு பேருந்துகளை பயன்படுத்துவார்கள், வேன்களை பயன்படுத்துவார்கள், சரக்கு வாகனங்கள் டாடா ஏஸ் உள்ளிட்டவற்றை பயன்படுத்துவார்கள். அதுபோன்ற எந்த வாகனமும் இங்கே பார்க்கப்படவில்லை. கடந்த ஒரு பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலே ஒரு இடத்தில் கூட விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தின் பதாகை பொருத்தப்பட்டு வெளி மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கின்றோம் என்கின்ற அடையாளத்தோடு எந்த ஒரு பேருந்தும் வாகனமும் நிறுத்தப்படவில்லை. முழுக்க முழுக்க தங்களுடைய சொந்த செலவிலே, தங்களுடைய இருசக்கர வாகனத்திலே, தங்களுடைய நண்பர்களோடு சேர்ந்து நான்கு சக்கர வாகனத்திலே வந்திருக்கக்கூடிய இளைஞர் கூட்டத்தினுடைய ஒரு பகுதி இது. இந்த பெரும் கூட்டத்தின் காரணமாகத்தான் கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் தூரத்தை கடப்பதற்கு ஐந்து மணி நேரத்தை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த கூட்டத்திற்கு நடுவே இந்த இளைஞர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய செய்தியை விஜய் சொல்ல போகின்றார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.